சென்னையிலிருந்து வந்த ஹாஜி நம்மளுடைய கேள்வி பதிலுக்கு சரியான முறையில் பதிலை கொடுத்தாங்க. அதனால் நம்மளுடைய பிஸ்மி ஹஜ் அண்ட் உம்ரா சர்வீஸின் மூலியமாக இந்த ஹாஜிமா அவர்களுக்கு ஒரு ஊக்கம் என்னங்க, அடுத்து அடுத்து இஸ்லாமை சம்பந்தப்பட்ட மார்க்கம் சம்பந்தப்பட்ட எல்லா விதமான சட்டத்திட்டங்களையும், மார்க்கம் சம்பந்தப்பட்ட குரான் ஹதீஸ் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சு தன்னுடைய வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தௌஃபீக்கை அல்லாஹு தாலா நம்மளுடைய ஹாஜிமா அவர்களுக்கும் நம்மளுடைய டிராவல்ஸில் வந்த நம்மளுடைய பிஸ்மி ஹஜ் அண்ட் உம்ரா சர்வீஸின் மூலியமாக வந்த அனைத்து ஹாஜிகளுக்கும் அல்லாஹு தாலா நசீபாக்கி தருவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ். இப்போது இந்த ஒரு சின்ன அன்பளிப்பை நம்மளுடைய பிஸ்மி ஹஜ் அண்ட் உம்ரா சர்வீஸின் மூலியமாக ஒரு ஊக்குவிக்கிறதுக்காக, அவங்கள ஆர்வப்படுத்துவதற்காக, சின்ன அன்பளிப்பு தான், ஆர்வப்படுத்துவதற்காக வேண்டி என்ன செய்கிறோம், நாம் கொடுக்குறோம். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா இவருடைய வாழ்க்கையில் இம்மையிலும் மறுமையிலும் எல்லா விதமான நலவுகளையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. எல்லா விதமான சிறப்புகளையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரன் ஃபித்தாரே.